அன்பர்களே வணக்கம். இது பாடகி ஹரிணி குறித்த பதிவு. இவர் ஏப்ரல் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் பிறந்தார். பள்ளிகளுக்கிடையே நடைபெறும் ஒரு பாட்டுப் போட்டியில் ஹரிணி கலந்து கொண்டு பரிசு பெற்றார். அந்த பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினர் ஏ ஆர் ரகுமானின் கையில் பரிசு பெற்றார். இவர் பாடும் திறனை கண்ட ஏ ஆர் ரகுமான் இந்திரா படத்தில் இவருக்கு முதல் பாடல் வாய்ப்பை அளித்தார். வாழும் வாழ்க்கையை ரசித்து வாழ சொல்லும் பாடல் இது. காயும் நிலாவை ரசிக்காமல் சோலை காற்றை சுகிக்காமல் வாழ்ந்தென்ன லாபம்? இந்த பூமியே பூவனம், உங்கள் பூக்களை நீங்கள் தேடுங்கள். இந்த வாழ்க்கையே சீதனம், உங்கள் தேவையை நீங்கள் கேளுங்கள்.
சின்ன கைகள் மட்டும் உன்னை தீண்டும்.
அவள் அன்னை தெரசாவை தவிர யாரும் பேசக்கூடாது என்று கட்டளையிடுகிறாள். அவனோ நீ போகும் தெருவில் ஆண்களை விடமாட்டேன் என்று முரட்டு காதல் செய்கிறான். நீ இல்லை என்றால் என்று தொடங்கும் ஒவ்வொரு வரியும் இந்த பாட்டில் சிறப்பு.
இல்லை என்றால் அருவி இருக்காது, மலையழகு இருக்காது.
ஐஸ்வர்யா ராயின் முதல் பாடலை முதல் படத்தில் ஹரிணி பாடினார். ஜாஸ் என்ற இசைபாணியில் உருவாக்கப்பட்ட இந்த பாடல் ஹரிணியின் குரலுக்கு அழகாக பொருந்தி வந்துள்ளது. திருமலை நாயக்கர் மகாலில் எடுக்கப்பட்ட காட்சி அமைப்பும் சிம்ரனின் நடனமும் பாட்டோடு கலந்து நம்மை கவர்கிறது. புயல் வந்து போனதொரு வனமாய் ஆனதடி என் உள்ளம், என் நெஞ்சில் உனது கரம் வைத்தால் என் நிலைமை அது சொல்லும்.
மலை நாட்டு கரும்பாறை மேலே தலை காட்டும் சிறு பூவை போலே பொல்லாத இளம் காதல்.
தெலுங்கு நடிகர் கதாநாயகனாக நடித்து ஹிந்தி நடிகை கதாநாயகியாக வந்து ஒரு தமிழர் இசையமைத்து மலையாளி ஒருவர் தயாரித்து கன்னடர் ஒருவர் இயக்கி வெளிவந்த அன்றைய பேன் இண்டியா படம் ரட்சகன். வைரமுத்து இந்த பாட்டில் சைவக்காதல் அசைவக்காதல் என்று இரண்டு வகை காதலை அறிமுகப்படுத்துகிறார்.
காதலில் நீ எந்த வகை கூறு?
சருகென உதிர்கிறேன் தனிமையிலே, மௌனமாய் எரிகிறேன் காதலிலே. கார்த்திக் ராஜா இசையில் உன்னிகிருஷ்ணனும் ஹரிணியும் உருகிய பாடிய காதல் கீதம் இது.
வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதா?
சொல்லாத காதலை சொல்ல வருகிறாள் கதையின் நாயகி. ஆணின் இனம் அது கிளை மாதிரி, பெண்ணின் இனம் அது வேர் மாதிரி. கிளை பேசினால் அது ஊர் கேட்குமே, வேர் பேசினால் அதை யார் கேட்பது?
Chanthaochantha இவள் சம்மதம் தந்தா.
ஹரிணியும் ஹரிஹரனும் சேர்ந்து கலக்கிய மெல்லிசை கானம் இது. பாட்டினிடையே வரும் ஊதாப்பு ஊதாப்பு என்ற சொல் திரும்ப திரும்ப வந்து நம்மை கிறங்கடிக்கும். நான் பார்த்த ஊதாப்பூவே நலம்தானா ஊதாப்பூவே, தேன் வார்த்த ஊதாப்பூவே சுகம்தானா ஊதாப்பூவே, ஊதா ஊதா ஊதாப்பு இன்றும் என்றும் உதிராப்பு.
ஊதா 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 பூ, ஊதும் வண்டு ஊதா பூ.
ஹரிணியின் மென்மையான காற்றலை வீசும் குரலும் தெய்வயானியின் எளிமையான அழகும் சேர்ந்த இந்த பாடலை யாருக்குத்தான் பிடிக்காமல் போகும்? பிடிச்சிருக்கா என்ற கேள்விக்கே இடமில்லை.
Poonkuyil paattu pidichirukka, பூங்காற்றே பிடிச்சிருக்கா.
குச்சி ஐசு போல் உருகி ஹரிணி பாட, தண்ணீர் பந்தல் எரிவது போல எஸ்பிபி புலம்பி பாடும் இந்த பாடலை கேட்டு பாருங்கள்.
சுத்தி சுத்தி வந்தீக, சுட்டு விரலால் சுட்டீக, ஐயோ.
He has stolen my little heart your honour என்று கதாநாயகி கதாநாயகனை குற்றம் சாட்டும் பாட்டு இது. ஜன்னலோர நிலா காதலர்களை பார்த்து ஹலோ சொல்லும் பாட்டு இது.
இதயம் திருடுதல் முறையா, அந்த களவுக்கு தண்டனைகள்.
இளம் பெண்ணொருத்தி விட்டு விடுதலையாகி குஷியாய் குதூகலமாய் பாடும் பாட்டு இது. காட்சியின் பின்னணியில் ஆடும் நடன கலைஞர்களின் பங்களிப்பு சிறப்பானது.
megamkarukkuthu, மின்னல் சிரிக்குது, சாரல்.
தேவா இசையில் ஹரிணி, சுஜாதா, ஹரிஹரன் மூவரும் இணைந்து பாடிய சிறப்பான பாடல் இது.
நினைத்தால் நெஞ்சு குழி இனிக்கும் அதேனோ, சிரித்தால் நெஞ்சு குழி அடைக்கும்.
ஹரிணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு தமிழக அரசின் சிறந்த பாடகிக்கான விருதை நேருக்கு நேர் படத்தில் இடம்பெற்ற மனம் விரும்புதே என்ற பாடலுக்காகவும், இரண்டாயிரத்தி மூணில் பார்த்திபன் கனவு என்ற படத்தில் இடம்பெற்ற ஆலங்குயில் என்ற பாடலுக்காகவும் பெற்றார். கண்களில் தொடங்கி இதயத்தில் முடிந்த காதல் நிறைந்த காலம் அது. பேருந்து பயணத்தில் காதலர்கள் இதயத்தை இடம் மாற்றிக் கொள்கிறார்கள். ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறது.
என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே, அது
உன்னிகிருஷ்ணனும் ஹரிணியும் இணைந்து நம்மை மகிழ்வித்த இன்னும் ஒரு இனிய பாடல் இது. ஹாரிஸ் ஜெயராஜின் இனிய படைப்பான இந்த பாடலை ரசிக்காத தொண்ணூறுகளின் இளைஞர்கள் யாரும் இல்லை.
நெஞ்சே நெஞ்சே உன்னை உள்ளே வைத்த
பல்லாங்குழியின் வட்டம், புல்லாங்குழலின் துளை, கண்ணின் கருவிழி, கடிகாரம், செவ்வந்தி பூவின் நடுமையம், தேசிய கொடியின் சக்கரம், பௌர்ணமி நிலா என்று எதை பார்த்தாலும் அவளுக்கு அவன் கொடுத்த ஒற்றை நாணயமாகத்தான் தெரிகிறது.
பல்லாங்குழியின் வட்டம், பார்த்தேன் ஒற்றை நாணயம்.
இளம் வயதிலேயே அகால மரணமடைந்த குணால் மற்றும் மோனல் ஆடி பாடும் இந்த பாடலை திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு கிறங்குவார்கள் தொண்ணூறுகளின் காதலர்கள். உன்னிகிருஷ்ணன் ஹரிணி சேர்ந்து வெற்றி கொடுத்த பாடல்களுள் இதுவும் ஒன்று.
திரும்ப திரும்ப கடிதம் போட்டு, திரும்ப திரும்ப இதயம் கேட்டு, திரும்ப திரும்ப.
ஊர்ப்புறத்திலுள்ள ஒரு கல்யாண வீட்டின் கலகலப்பு இந்த பாட்டில் களைகட்டும். இந்த பாடல் காட்சியில் வரும் விவேக் மற்றும் கல்பனா நம்மிடையே இல்லாதது ஒரு வருந்தத்தக்க செய்தியாகும்.
அத்தான் வருவாக ஒரு முத்தம் கொடுப்பாக, எண்ணச்சம் வெக்கம் கூச்சம் அத அள்ளி ருசி.
இலங்கையின் பாரம்பரிய நடன பின்னணியோடு தேனிசை தேவா இசையமைத்த ஒரு அழகிய தமிழ் பாடல் ஹரிணியின் குரலில்.
மாயவனே மாயவனே மல்லிகப்பூ நாயகனே.
விடுமுறை நாளொன்றில் பாட்டியொருத்தி இளைஞர்களோடு உல்லாசமாய் பாடுவதாய் அமைந்த பாடல். பழமையில் சாய்ந்தபடி புதுமையை கொண்டாடும் பாடல்.
அன்புக்கு நீ அரிச்சுவடி அன்னைக்குமே.
தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி உட்பட பல மொழிகளில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை ஹரிணி பாடியுள்ளார். அவர் மேலும் பல பாடல்கள் பாட அன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள். ஹரிணியின் இந்த பதிவின் இரண்டாம் பாகம் அடுத்த வாரம் வெளியிடப்படும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.